எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
தந்த தானதன தந்த தான. உததியரல் முண்டு சூல்கொள் கருமுகிலென இருண்ட நீலமிக ஒளி திகழுமன்றல் ஓதினரை பஞ்சு போலாய் உதிரம் எழுதுங்க வேலவிழிமிடை கடை ஒதுங்கு பிழைகளும் உடை தயிர் பிதிந்ததோ இதன வெம்பூலாலாய். உததியரல் முண்டு சூல்கொள் கருமுகிலென இருண்ட நீலமிக ஒளி திகழுமன்றல் ஓதினரை பஞ்சு போலாய் உதிரமேழு துங்க வேலவிழி மீடை கடை ஒதுங்கு பிழைகளும் உடை தயிர் பிதிர்ந்ததோ இதன வெம்பூலாலாய். மதகரட தந்தி வாயினிடை சொருகு பிறை தந்த சூதுகளின் வடிவு தரு கும்ப மோதி வளர்கொங்கை தோளாய் வனமழியுமங்கை மாதர்களின் நிலைதனை உணர்ந்து தாளில் ஒரு வழியடிமை அன்பு கூறுமது சிந்தியேனோ. மதகரட தந்தி வாயினிடை சொருகு பிறை தந்த சூதுகளின் வடிவு தரு கும்ப மோதி வளர்கொங்கை தோளாய் வனமழியுமங்கை மாதர்களின் நிலைதனை உணர்ந்து தாளில் ஒரு வழியடிமை அன்பு கூறுமது சிந்தியேனோ. இதழ் பொதிய விழுந்த தாமரையின் மணவரை புகுந்த நான் முகனும் எரி திரை எலம்பு பாலுததி நஞ்சராமேல் இருவிழி துயின்ற நாரணனும் உமை மருவு சந்திரசேகரனும் இமையவர் வணங்கு வாசவனும் நின்று தாழும். இதழ் பொதிய விழுந்த தாமரையின் மணவரை புகுந்த நான் முகனும் எரி திரை எலம்பு பாலுததி நஞ்சராமேல் இருவிழி துயின்ற நாரணனும் உமை மருவு சந்திரசேகரனும் இமையவர் வணங்கு வாசவனும் நின்று தாழும். முதல் வசூகமைந்த பீடிகையில் அகில சக அண்டநாயகி தன் மகிழ்முலை சுரந்த பாலமுதமுண்ட வேளே முளை முருகு சங்கு வீசியலை முடுகி மைதவழ்ந்த வாய்ப்பெருகி முதலிவர் செந்தில் வாழ்வு தரு தம்பிரானே. முதலிவர் செந்தில் வாழ்வு தரு தம்பிரானே. தம்பிரானே தம்பிரானே முதலி வரு செந்தில் வாழ்வு தரு தம்பிரானே.
அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ் முப்பத்தி நான்காம் பாடலின் பொருள் இது. கடலின் நீரை மொண்டு குடித்து கருக்கொண்ட கரிய மேகம் போல இருண்ட நீல நிறம் மிகுந்த ஒளி வீசும் வாசனை நிறைந்த கூந்தல் நரைத்து பஞ்சு போல் வெளுத்ததாய் இரத்த ஓட்டம் நிறைந்து பரிசுத்தமான வேல் போன்ற விழிக்கடைகளில் நெருங்கி துர்நாற்றம் கொண்ட தயிர் துளிகள் சிதறினவோ என்று சொல்லும்படி கொடிய மாமிச நாற்றம் உடையதாய் மதநீர் பாயும் சுவடு கொண்ட யானையின் வாயில் சொருகியுள்ள பிறைச்சந்திரனை போன்ற வடிவமுடைய தந்தங்களில் செய்யப்பட்ட சூதாடு பகடைகளின் வடிவு கொண்டவனாய் குடங்களை தகர்த்து வளர்ந்த மார்பகங்கள் வெறும் தோலாய் அழகு குலைந்து போன மங்கையர்களான விலை மாதர்களுடைய அழகின் நிலையை உணர்ந்து உனது திருவடியையே சிந்தனை செய்யும் வழி அடிமையாகிய நான் அன்பு வளரும் அந்த வழியையே நினைக்க மாட்டேனோ? இதழ்களின் கட்டுகள் நிறைந்த தாமரை மலரின் நறுமணம் உள்ள வீட்டில் புகுந்து வீற்றிருக்கும் நான்முகன் பிரம்மனும் வீசுகின்ற அலைகள் மோதும் பால் கடலில் விஷம் மிகுந்த பாம்பாம் ஆதிசேஷன் மேல் இரு கண்களும் துயில் கொள்ளும் திருமாலும் உமையம்மையே இடப்பாகத்தில் சேர்ந்துள்ள சந்திரசேகர் தேவர்கள் வணங்குகின்ற இந்திரனும் சன்னதியில் முன்பு நின்று வணங்கும் முதல் முதல் கடவுளே, சுகத்தை தரும் குமார மூர்த்தியே, சிறந்த இருக்கையில் அமர்ந்திருந்த உன் தாயின் மடியில் கிடந்து எல்லா உலகங்களுக்கும் தலைவியாகிய பார்வதி நாயகியின் குவிந்த திருமார்பில் சுரந்த பால் அமிர்தத்தை பருகிய தலைவனே, மிக்க இளமையான சங்குகள் வீசி அலைகள் கரையில் விரைந்து நெருங்கி மேக நிறைந்த கடலாய் இந்நகரின் வளம் பெருகி ஞானம் முற்பட்டு உயர்ந்த திருச்செந்தூரில் அனைவருக்கும் வாழ்வை தருகின்ற தம்பிரானே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.